நடைபாதையில் தூங்குவது நாகரீகம் இல்லை என்று நினைக்கும் மனிதர்கள் நடைபாதையில் விற்பனையாகும் உணவு வாங்கி சாப்பிடுவதையும் நடைபாதையில் வியாபாரம் செய்வதையும் மட்டும் நாகரிகமாக நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? நடைபாதையில் இன்று தூங்குபவர்கள் அன்று ராஜாவாகவும் வாழ்ந்திருக்கலாம். இன்று ராஜாவாக இருப்பவர்கள் அன்று வறுமையில் பசியுடன் நடைபாதையில் தூங்கியிருக்கலாம். இவைகள் அனைத்தும் பிரபஞ்சத்தின் இயக்கங்களே. நடைபாதையில் பசியுடன் தூங்குபவர்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு மனவேதனையை சுமப்பவர்கள். உறவுகளின் நம்பிக்கை துரோகத்தால் உயிர் இருந்தும் உயிர் இல்லா நடைப்பிணமாக வறுமையில் ஒதுங்க இடமின்றி நடைபாதையில் தஞ்சமடைகின்றார்கள். வாழ்க்கையில் ஏமாந்தவர்களுக்கும் ஏமாற்றப்பட்டவர்களுக்கும் ஆறுதலான இலவச பிரபஞ்சம் கொடுத்த வீடு நடைபாதை. நடைப்பிணமாக வாழும் பலர் இறுதிக்காலத்தில் பசியில் நடைபாதையில் பொழுதை கழித்தாலும் நிம்மதியாக வாழலாம் என்று நினைக்கின்றனர். ராஜ வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்வில் பல ஏமாற்றங்களையும் அவமதிப்புகளையும் சந்தித்து இறுதியில் வாழ்க்கையை வாழ வழி தெரியாமல் பசியுடன் நடைபாதையில் வாழ்ந்தவர்கள் பலர். வாழ்க்கையில் முன்னேற துடித்து திறமைகள் இருந்தும் வறுமையின் கொடுமையுடன் வாய்ப்புகளை தேடி தெருக்களில் திரிந்து தங்க இடமின்றி நடைபாதையில் தூங்கி விடா முயற்சியுடன் உழைத்து பிற்காலத்தில் ராஜ வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் பலர். நடைபாதைகள் அனைத்தும் அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வதற்கு கிடைத்த சொர்க்க வீடு. வாழும் வாழ்வில் வாழ்க்கையை இழந்து நடைப்பிணமானவர்களின் மனதை மகிழ்வித்து ஆதரவு கொடுக்கும் அன்பு இல்லம் நடைபாதைகளே. நடை.